வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், நாங்கள் ஒரு செடி வாங்கியிருக்கோம். இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஃப்ரூட்ஸ் தான் இது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நாங்கள் வெளியே போயிருந்தோம். அப்போ வந்து ஒரு செடி வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இங்கே வாங்க, இப்போ வந்து இது எங்கள் வீட்டுக்காரர் தான் நட போகிறாங்க. இது எப்படி நடுறாங்கன்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். வாங்க, ஏற்கனவே என்னென்ன செடி இருக்குன்றது நான் காமிக்கிறேன் உங்ககிட்ட. அப்படியே நான் லாஸ்ட்டில் சொல்லிக்கிறேன் இது என்ன செடின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அங்கே கொய்யாக்காய் செடியெலாம் இருக்குது, உங்களுக்கு தெரியுதுங்களா? அங்கே வந்து க்ளீன் பண்ணின்னு இருக்காங்க. ஏன்னா வந்து அங்கே நிறைய புல் முளைஞ்சிச்சு. இப்போ வந்து நிறைய மழைக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது போன மாதம் இது வாங்கின்னு வந்து நட்டோம் நாங்கள். சப்போட்டா செடி பாருங்கள், நல்லா இப்போ தான் துளுத்து வருது, நல்லா வேர் விட்டு. இங்கே பாருங்கள், கீழே வந்து நாங்கள் இந்த டப்பா வச்சுருக்கோம். ஏன்னாக்கா கீழே வந்து அது ஒட்டு போட்டுக்கிட்டு வந்து வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் இது பழுப்பு வச்சு நாங்கள் மண் கொட்டியிருக்கோம். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இது வந்து அதுக்கு முன்னாடி மாதம் நெல்லிக்காய் செடி வாங்கியிருந்தோம். இப்போ ஒரு மூணு மாதமாக தொடர்ந்து ஒரு மாதம் ஒரு செடி வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கின்னு இருக்கோம். இங்கே பாருங்கள், இது நல்லா ஹைட்டாக வந்துச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், அவள் எப்படி கெட்ட மாதிரி வச்சு நின்றுன்னு இருக்கான்னு சொல்லிட்டு செடி நடுறதுக்கு அவசரம். நெல்லிக்காய் செடி பாருங்கள், நல்லா ஹைட்டாக வந்துச்சு. இந்த சப்போட்டா செடியை விட நெல்லிக்காய் செடி நல்லா ஃபாஸ்ட்டாக வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காய் வச்சிருக்கு பாருங்கள். எங்களுக்கு இது பெரிய சஸ்பென்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது நாங்கள் வந்து எதிர்பார்க்கல. வந்துச்சுன்னா கூட நான் எடுத்து பிடுங்கி போட்டுருவேன் நான். ஏன்னா எனக்கு சீத்தாப்பழி சாப்பிட்டாக்கா ஈரம் ஆகுது அப்படின்றதுனால வீட்டாண்ட எந்த சீத்தாப்பழி மரமும் நான் வைக்க மாட்டேன். கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் வீட்டில் நிறைய இருந்தது. அதோட நான் வந்து எடுத்து எடுத்து போட்டேன். இப்போ பாருங்கள், அதுவாக வந்தெல்லாம் கிடையாதுங்க. பாருங்கள், நித்தி மல்லி. ஆ ஆ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாக்காய் பைத்து இருக்குங்களா? வாங்க காமிக்கிறேன் நான். ஏன்னா பிஞ்சு நிறைய விட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஏதாவது பிஞ்சிலே பழுத்துதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது எங்கள் வீட்டில் நடந்திருக்கு பாருங்களேன். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்,
அவ்வளோ பெருசாக இல்லை, சின்னதாக இருக்கு.
ரொம்ப குட்டி சைஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது நான் கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து நல்லா இது வந்து நல்லா பிங்க் கலரில் இருக்கும்.
இதுக்கே அணில் சாப்பிட வந்துச்சு.
அது ஒன்றும் இல்லை, சரியாக போயிடும். பூச்சி அது காய் வைக்கும், அதுவே தான் சரியாகுது.
கொய்யாக்கா மரத்தில் அப்படி சரியா போயிடுமா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெரிய மரம் ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இது என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். கட் பண்ண முடியல, ஏன்னா கத்தியை திருப்பி கட் பண்ணுறா. இங்கே பாருங்கள், இன்னும் இது பழுக்கலை சரியா. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பிங்க்கு கலரில் இருக்கும். இது வந்து நாட்டுக்காய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்து ஹைப்ரிட். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட போகிறாங்க. ஏன்னா இதில் வைக்கிறது ஒரு மூணு நாளாக இந்த கொய்யாக்காய் இவங்க தான் சாப்பிட்றாங்க. ஏன்னா தேன் மாதிரி இருக்கான், செம்ம டேஸ்ட்டுங்களா பாருங்கள். கடைசியில் எனக்கு கொடுக்கல, ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ். குட்டியிலே பழுத்து இருக்குது, இதுதான் சின்னதுலேயே பழுக்குதுன்னு சொல்லுங்க. பாருங்கள், மஞ்சள் கலர் கனகாம்பரம் இது நாங்கள் கட்டி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குங்களா? ஆனால் நாங்கள் பூ பறிக்க மாட்டோம்.
ரெட் கலர் காக்கடைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே நிறைய புதர் ஆயிடுச்சு, பக்கத்தில் இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுதுல்ல, அதனால் இது வந்து நான் கட் பண்ணி விட்ருக்கேன். இது பூ சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே மறுபடியும் இது துளுத்துக்கும். இது பாருங்கள் கறிவேப்பிலை செடி, அதுக்கு மல்லிகைப்பூ செடி பாருங்கள். ம் நாங்கள் ஏற்கனவே மல்லிகைப்பூ வந்து உங்களுக்கு கட் கட்டி காமிச்சிருப்பேன். அது வந்து பெரிய மல்லி காமிச்சிருப்பேன். இது வந்து இந்த செடி தான், அது இந்த செடியில் பூத்த மல்லி தான். நல்லா பெருசு பெருசாக வைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் மொட்டு. அதே மாதிரி இந்த வாட்டி தான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு முழம் நல்லா பூத்துச்சு. எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா அந்த பூ ரேர் கிடைக்கிறது நம்மளுக்கு. இந்த மல்லி மார்க்கெட்டில் கூட அவ்வளோ கிடையாது, சீசன் வந்தாக தான் கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் வீட்டில் பழுத்தது அவ்வளோ ஒரு இது பூத்துது. இங்கே பாருங்கள் பப்பாளி செடி நடும்போது காமிக்கிறேன். இன்னமும் எங்கள் வீட்டில் நிறைய செடி இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் இது கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வேறு என்னென்ன செடி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ இருங்க, நான் க்ளீன் பண்ணிட்டு அது நடும்போது காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டான் வந்து ஒரு பழம் பழுத்துருக்கு. இது வந்து நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது வந்து எங்களுக்கெல்லாம் நொறுக்கு தீனிலாம் அவ்வளோ வாங்கி தர மாட்டாங்க. நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த பழம் யார் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது, ஹீட் ஆகிறவங்களாம் இது வந்து சாப்பிட்டாக்கா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எவ்வளோ கொடி ஏறி இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டு மாங்காய் மரத்து மேலாம் ஏறிட்டுருக்கு. இப்போ அதை நாங்கள் கட் பண்ணி போடணும். இந்த பழம் வந்து எங்கேயும் பார்த்தாலும் இருக்கும், ஆனால் யாரும் இது வந்து கண்டுக்க மாட்டாங்க. நம்ம என்னென்னவோ காசு கொடுத்து வாங்குவோம். இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம பிச்சோம்னா ஜப்சா விதை இருக்குங்கள்ல, நம்ம ஊர் வச்சோம்னா ஜப்சா விதை எப்படி இருக்குமோ இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி தான் இருக்கும். இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அல்டிமேட்டு. இது வந்து அப்புறம் இங்கே பாருங்கள், அந்த துத்தி இலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த துத்தி இலை இது வந்து ரெண்டு தினம் ரெண்டு சாப்பிட்றாங்க. இது சாப்பிட ஆரம்பிச்சதுலேருந்து வயிறும் வலிக்கிறது கிடையாது, ஹீட்டும் ஆபத்து கிடையாது, நார்மலாக இருக்காங்க அவங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எ என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸு நான் சொல்கிறேன் நான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி செம்மையாக இது கிடைக்கும். வாங்க செடி நடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பறிச்சு எடுத்துன்னு வந்துட்டாங்க. எப்படி சாப்பிட்டுன்னு இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வயிறு வலியே சுத்தமாக வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரருக்கு சின்ன வயசு ஞாபகம் தான். ஏன்னா அவங்க ஃப்ரெண்டுங்களை அவ்வளோ இதை நிறைய சாப்பிடுவாங்களாம். பாருங்கள் எவ்வளோ ரசிச்சு சாப்பிடுவேன்.
அண்ணா இங்க அஞ்சு சாப்பிட்டுக்கிறாரு.
ம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோட்டத்தில் வந்து கொய்யா பழம் சாப்பிட்டாச்சு, அடுத்தது இப்போ அணில் பழம் சாப்பிட்டாச்சு.
இப்போ நிறைய சாப்பிடுவேன். அப்போல்லாம் எனக்கு பிடிக்காது.
நெக்ஸ்ட் என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம செடி நடுறதுன்னு வந்து, ஏன்னா மொத்தமாக நான் இதே தான் பேசின்னு இருக்கேன், இன்னும் நம்ம செடி நடல. வாங்க அதை போய் நடலாம் நம்ம. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பள்ளம் நோண்டின்னு இருக்காங்க அந்த செடி நடுறதுக்கு அவசரம்.
இதெல்லாம் வந்து கொய்யாக்காலாம் காய் குத்துன்னு இருக்குது.
ஏய் காமி,
இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரருக்குலாம் காமின்றாங்க, செடி நட போகிறாங்களா. இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் வைக்கிறாங்க. சரித்திரத்தில் இது இடம் பிடிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மரம் பேர் சொல்லும்.
பழம் சாப்பிடும்போது எல்லாம் சொல்லிட்டு சாப்பிடணும்.
இந்த பழம் சாப்பிடும்போது, ஆமாம், இது என்ன பழம்னு நான் இப்போ சொல்கிறேன்.
கஸ்தூரி வாழ்க வரும்.
இது வந்து ராம் சீதாப்பழின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் காமிச்சேன்ல அங்கே நார்மல் சீதாப்பழின்னு, இது வந்து ராம் சீதாப்பழி பழம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வ மருத்துவ குணம் உள்ளது. இது இது நிறைய பெனிஃபிட் இருக்குது இதில். நீங்களும் இதை வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதில் வந்து கே கேன்சருக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் லேடிஸ்க்கு தான் இது நல்லது. நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வெளியே அப்பப்போ நம்மளுக்கு கிடைக்காது இது சீசன். இதே நம்ம வீட்டிலனாக்கா இது நம்ம எப்போ வேணாலும் பறிச்சிக்கலாம். அதனால் உங்கள் வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட முடிஞ்ச அளவுக்கு வச்சுக்கோங்க செடி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், செடி வச்சுட்டாங்க இவங்க. இப்போ இது தண்ணி ஊற்றணும். இது நான் வளர வளர உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், இது எவ்வளோ நாளில் வளருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த வீடியோ நான் முடிச்சிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். எங்கள் வீட்டில் இப்போது நாங்கள் செடி நட்டாச்சு இந்த மாதம். நெக்ஸ்ட்டு மாதம் என்ன செடி வாங்குறோன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தாக்கா ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு தேவை. இந்த வீடியோவை நான் முடிச்சிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ்.